Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது 100 நாள் வேலை திட்டத்துக்கான சம்பளத்தை உயர்த்தி அமைச்சு மத்திய அரசு அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ எவ்வளோ அமௌண்ட் உயர்த்திருக்காங்க அதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அதாவது மத்திய அரசு இந்த அரசாணையை வந்து வெளியிட்டிருக்காங்க. எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா 27/3/2024 அன்னைக்கு தான் வந்து ரூரல் டெவலப்மெண்ட் வந்து இந்த ஒரு அரசாணை கசட் காப்பியை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது வருஷ வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த MNRG இருக்கு பாருங்கள், அதன் மூலமாக 100 நாள் வேலைக்கான சம்பளத்தை வந்து உயர்த்துவாங்க. அந்த வகையில் இப்போதைக்கு அதுக்கான இதை வந்து வெளியிட்டிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டேட் வாரியாக இப்போ உங்களுக்கான எவ்வளோ ரேட்டுன்றதை கொடுத்துருக்காங்க. ஆந்திர பிரதேசில் 300 ரூபாய் வந்து பார்த்தா 100 நாள் வேலை திட்டத்துக்கு வழங்குறாங்க. அதேமாரி குஜராத் வந்து பார்த்தா 280, ஹரியானா 374, அந்த மாதிரி பல்வேறு ஸ்டேட் வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 319 ரூபாய் இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு இதுக்கப்புறம் நீங்கள் 319 ரூபாய் 100 நாள் வேலைக்கு உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சுன்னா 294 ரூபாய் இதுக்கு முன்னாடி சம்பளம் இருந்துச்சு. 8.5% உங்களுக்கு வந்து இந்த வருஷம் உயர்த்தி கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எப்போ வந்து அப்ளிகேல் ஆக போகுதுன்னா, this notification shall come into force on the first day of April 2024. So April 2024 முதல் உங்களுக்கு இந்த சம்பள உயர்வு வந்து பார்த்தா நடைமுறைக்கு வரப்போன்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு பட்டா 319 ரூபாய் உங்களுக்கான பெர் டேக்கு வந்து 100 நாள் வேலைக்கான உங்களுக்கு சேலரியாக வந்து வழங்குறாங்க. உயர்த்தி அமைச்சு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.